Auroville Pondicherry அருகில் இருக்கக்கூடிய ஒரு கனவு நகரம்தான் ஆரோவில். இந்த நகரமானது மாத்ரி மந்திர், அதாவது அன்னை ஆலயத்தை மையமாக வைத்துதான் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் அப்படி என்னதான் உள்ளது என்று பார்க்க வாங்க, வீடியோக்குள்ள போலாம். மௌனமே அங்கு தாய்மொழி. ஒரு காலத்தில் வறண்ட செம்மண் பொட்டல் காடாக இருந்த இடம் அது. பசுமையான சூழல் வேண்டும் என்று அங்கு வசித்து வந்த மக்கள் மரம் நட ஆரம்பித்து இன்று அந்த இடம் இருபத்து லட்சம் மரங்கள் கொண்ட ஒரு பசுமை காடாகவே மாறியுள்ளது. செயற்கை உரங்கள், பூச்சி மருந்துகள் எதுவுமே இல்லாமல் உருவாக்கப்பட்ட காடு இது. காடுகளுக்கு நடுவே குறுகலான செம்மண் பாதைகள் தான் வழி. அடர்ந்த மரங்களும் மத்தியில் சின்ன சின்ன வீடுகள் இருக்கும். அமெரிக்காவில் பிறந்தவரும் ஆண்டிப்பட்டியில் பிறந்தவரும் பக்கத்து பக்கத்து வீடுகளில் இருப்பார்கள். கலவையான மனிதர்கள் விதவிதமான நிறங்களில் இருப்பார்கள். ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு விதத்தில் திறமைசாலிகள். இயற்கை ஆர்வலர்கள் மரங்களோடு பேசிக்கொண்டிருப்பார்கள். விவசாய அறிஞர்கள் வயல்களில் வேலை பார்ப்பார்கள். சிற்பிகள் தங்களை மறந்து செதுக்கிக் கொண்டிருப்பார்கள். கல்வி நிபுணர்கள் குழந்தைகளோடு விளையாடியபடி அவர்களுக்கு கற்றுத் தருவார்கள். இன்ஜினியர்கள் எல்லாம் ஒரு பக்கம் புது புது கட்டிட டிசைன்களை உருவாக்கி கொண்டிருப்பார்கள். இங்க யாருக்கும் யாரும் உத்தரவிட மாட்டார்கள். ஒவ்வொருவரும் தங்களுக்கு தெரிந்த வேலையை அவரவர் இஷ்டம் போல செய்யலாம். அதுதாங்க ஆரோவில். ஆரோவில் ஏன் உருவாக்கப்பட்டது, யாரால் உருவாக்கப்பட்டது என்பதற்கு பதில் இதோ. உலகின் மிகப்பெரிய பரிசோதனை கூடம் என்று ஆரோவில் கிராமத்தை சொல்வார்கள். இங்கு மனித உறவுகள் பற்றிய பரிசோதனை நடத்தப்படுகிறது என்பதுதான் முக்கியமான விஷயம். ஆரோவில் என்றால் உதய நகரம் என்று அர்த்தம். மிரா அல்பாசா, அதாவது இவரை நேசிப்பவர்களால் அன்னை எனவும் அழைக்கப்படுவார். இவரின் கனவு இடம் இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்றார். மனித இனம் ஒற்றுமையாக வாழ வேண்டும். பூமியில் எல்லா நாடும் தனக்கென்று சொந்தம் கொண்டாடாத ஓர் இடம் இருக்க வேண்டும். சமூக அந்தஸ்து, வசதி, படிப்பு இவற்றை வைத்து மனிதர்களை மதிப்பிடும் பாரபட்சம் அங்கு இருக்கக்கூடாது. வயிற்று பிழைப்புக்காக வேலை பார்க்கும் அவசியம் இருக்கக்கூடாது. போட்டி, போராட்டம் என்ற அடிப்படையில் இயங்குகின்ற மனித உறவுகள் இங்கு இருக்கக்கூடாது. உண்மையான சகோதரத்துவம் மட்டும் இருக்கும். பட்டம் பதவிகளுக்காக மட்டும் யாரும் படிக்க மாட்டார்கள்.
இப்படி அன்னை தன் கனவை நிஜமாக்கும் இடமாக ஆரோவில்லை கருதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி புதுவையை ஒட்டிய தமிழக பகுதியில் இந்த கிராமத்துக்கு அன்னை அடிக்கல் நாட்டினார். உலகின் பல்வேறு நாடுகள், இந்தியாவின் வெவ்வேறு மாநிலங்கள் என நூற்றி இருபத்தி நாலு இடங்களிலிருந்து கொண்டு வந்திருந்த தாய்மண்ணை கொண்டு இந்த இடத்திற்கு அடிக்கல் நாட்டினர். தாமரை மொக்கு போன்ற இந்த தாழிதான் மனித இனத்தின் ஒற்றுமைக்கு அடையாளம். இரண்டரை கிலோமீட்டர் சதுர பரப்பில் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் வாழும் ஒரு சர்வதேச கிராமமாக இதை அமைக்க திட்டமிடப்பட்டு கடந்த முப்பத்தி ஐந்து வருடங்களாக ஆரோவில் மெல்ல வளர்ந்து வருகிறது. இன்றைய தேதி வரை முப்பத்தி ஐந்து நாடுகளை சேர்ந்த ஆயிரத்தி எழுநூறு பேர் ஆரோவில் வாசிகளாக இருக்கிறார்கள். இவர்களில் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த இந்தியர்களும் அடக்கம். இதன் அமைப்பு. ஆரோவில்லின் மையத்தில் இருப்பது மாத்ரி மந்திர். ஆரோவில்லின் ஆன்மா என்று இதை சொல்கிறார்கள். வெளியூர்களில் இருந்து வரும் டூரிஸ்டுகளுக்கு ஆச்சரியம் தரும் இடம் இது. இது பிரம்மாண்ட உலக உருண்டை போல அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மையத்தில் தியான அறை இருக்கிறது. அறையின் நடுவில் இருக்கும் மிகப்பெரிய ஸ்படிகக்கல் ஒளித்தர இதனை சுற்றி அமர்ந்து தியானம் செய்யலாம். மாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணி வரை பார்வையாளர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். நடந்த மாந்திரி மந்திரிக்கு பக்கத்திலேயே ஆம்பி தியேட்டர் எனப்படும் திறந்தவெளி மைதானம் இருக்கிறது. ஆக்ரா சிவப்பு கலவை கற்களால் அமைக்கப்பட்ட இந்த மைதானத்தில் ஆரோவில் வாசிகள் மாலை நேரங்களில் கூடுவார்கள். தியானம் செய்வதற்கென்றே பெரும் கூட்டம் இங்கு எப்போதும் இருக்கும். இந்த இடம் யாருக்கு உரியது? ஆரோவில் யாருக்கும் சொந்தமானதல்ல. ஆரம்பத்தில் இங்கு பலரும் சாதாரண கீற்றும் கொட்டகை வீடுகள் கட்டி வசித்து வந்தார்கள். இப்போது பல நவீன கட்டடங்கள் உருவாகிவிட்டன. இங்கு வசதிக்கும் ஒருவர் ஏதாவது காரணத்துக்காக திரும்பவும் தன் சொந்த நாட்டுக்கு செல்ல விரும்பினால் அவர் இங்கு கட்டிய வீட்டை விற்க முடியாது. வீட்டில் இருக்கும் பொருட்களை மட்டும் எடுத்து போகலாம். அந்த வீடு புதியதாக வரும் இன்னொருவருக்கு சொந்தமாகிவிடும். இதில் நாம் எவ்வாறு சேர்வது? இந்த கிராமத்தில் புதிதாக ஒருவரை சேர்ப்பதே வித்தியாசமான நடைமுறை. விண்ணப்பம் கொடுப்பவர் பற்றிய தகவல்கள் இந்த கிராமத்தில் நடத்தப்படும் ஆரோவில் நியூஸ் பத்திரிகையில் வெளியாகும். அதை பார்த்துவிட்டு பதினைந்து நாட்களுக்குள் யாரும் அவரை சேர்க்க ஆட்சேபம் தெரிவிக்கவில்லை என்றால் அவர் புதிய வரவு என்று அழைக்கப்படுவார்.
அனுமதி கிடைத்தவுடன் சுமார் மூன்று லட்சம் ரூபாய் வரை ஆரோவில் நிர்வாகத்துக்கு செலுத்த வேண்டும். அதன் பின்னர் அவர் வீடு கட்டி கொள்ள இடம் தரப்படும். இங்கு இருபது திறமையான கட்டட கலைஞர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் ஆலோசனை தருவார்கள். சூரிய சக்தியை பயன்படுத்தி சாப்பாடு தயாரிக்கும் மிகப்பெரிய சோலார் கிச்சன் இங்கு இருக்கிறது. தினமும் ஆயிரம் பேருக்கு இங்கு சாப்பாடு தயாராகிறது. வேலை செய்யும் இடங்களுக்கே இங்கிருந்து சாப்பாடு வந்து சேர்ந்துவிடும். புதிதாக வருகிறவர்கள் தங்கள் திறமையை வெளிப்படுத்தும் எந்த வேலையையும் செய்ய அவர்களுக்கு வாய்ப்பு உருவாக்கி தரப்படும். ஒரு வருடம் வரை அவர்களது நடத்தை கண்காணிக்கப்படும். அதன் பிறகே அவர்கள் நிரந்தர ஆரோவில் வாசியாக முடியும். ஆன்ம பரிசோதனைக்கு இங்கு முக்கியத்துவம் தருகிறார்கள். அன்னையின் கனவில் நம்பிக்கை வைத்து ஒரு புதிய சமுதாயம் உருவாக்கும் வேட்கை கொண்டவர்களே இங்கு வசிக்க முடியும். ஏதோ ஒரு தொலைதூர நாட்டிலிருந்து வருகிறவர் தன் தாய் மண்ணோடு தொடர்பு அறுந்துவிட்டதே என்று வருத்தப்படக்கூடாதல்லவா? அதற்காக ஒவ்வொரு நாட்டின் சார்பாக ஓர் அரங்கமும் இங்கு உருவாகி வருகிறது. இதற்கான செலவை அந்தந்த நாடுகளே ஏற்றுக்கொண்டுள்ளன. இந்த அரங்கில் அந்த குறிப்பிட்ட நாட்டின் செய்தித்தாள்கள், புத்தகங்கள், சீடிக்கள், டிவி சேனல்கள் எல்லாம் கிடைக்கும். அவர்களுக்கும் அவர்களின் குழந்தைகளுக்கும் சொந்த மண்ணின் கலாச்சார உறவு கிடைக்க இந்த இடம் ஒரு பாலமாக இருக்கும். தேசங்கள் தோறும் மொழிகள் வேறு என்றாலும் இந்த இடத்தை பொறுத்தவரை அமைதியும் நேசமும் தான் ஆட்சி மொழிகள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.